ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேங்க.
நம்ம பாண்டியன் பேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு புதிய உதயத்துல இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க.
சொல்லுங்கண்ணா, நம்ம ஷாப் ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு?
நம்ம ஷாப் வந்து மர நம்ம கடை மரக்கடை மேம்பாலத்துக்கு கீழே இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இப்போ வரலட்சுமி பூஜைக்காக ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே புதுசு புதுசா ட்ரெண்டிங்ல இருக்க எல்லா ரிட்டர்ன் கிஃப்ட்டும் இப்போ ஃபுல்லா ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கிறோம்.
சரிங்கண்ணா. சூப்பருங்கண்ணா.
இந்த வீடியோல முழுக்க முழுக்க வரலட்சுமி பூஜைக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் நீங்க கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கம்மி பட்ஜெட்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா விதமான ரிட்டர்ன் கிஃப்ட்டும் சாம்பிள்ஸ் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகேங்க. என்ன பிரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா?
பிரைசஸ் பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? மஞ்சள் குங்குமம் ஒன்னே கால் ரூபாயில இருந்து இருக்கு.
சரிங்க.
நார்மலா ஒரு பைய போட்டு கொடுக்கறதுக்கு பைய ஆசைப்படுறீங்களா? அது ஒரு மூன்று ரூபாயில இருந்து இருக்கு நம்மளுக்கு.
சூப்பருங்க, சூப்பருங்க.
ஆனா பட்ஜெட் பிரச்சனை இல்ல. லோ ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா ரேஞ்சும் நம்ம கிட்ட இருக்கு. ரெடி ஸ்டாக்ஸே இருக்கு.
அவைலபிள்.
நீங்க பூஜைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கணும், ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடமா தேடி நீங்க அலைய வேண்டியதே கிடையாது.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம பாண்டியன் பேக் நேரடியா நீங்க வந்துட்டீங்கனாலே போதும். ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருந்து ஒரு மஞ்சள் குங்குமத்துல இருந்து உள்ள போடக்கூடிய பையில முதற்கொண்டு எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கும்.
ஓகே. எல்லாமே
உடனே இருக்கும்.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்றீங்களாண்ணா?
ரீட்டைல் நம்ம பண்றது கிடையாதுங்க. முழுக்க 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 ஹோல்சேல் மட்டும்தான்.
ஒன்லி ஹோல்சேல். ஓகே. ஆனா இப்ப மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் வேணும்னாலும் நம்ம கிட்ட பல்க் ஆர்டர்ஸ் வாங்கிக்கலாம்.
இது வரலட்சுமி பூஜைக்கான ஸ்பெஷல் தான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம கடையில் மெயினா பாத்தீங்கன்னா நீங்க ஃபங்க்ஷன் ஆர்டர் எல்லாமே சுபகாரியங்கள் நீங்க என்ன வீட்டுல பண்ணினாலுமே எல்லா சுபகாரியங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே. சரிங்க. சூப்பர், சூப்பருங்க.
பிளஸ் நம்ம பல்க் ஸ்டாக் வச்சிருக்கிறதுனால நீங்க ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடம் தேட தேவையில்லை.
சரிங்க.
நேரடியா நம்ம பாண்டியன் பேக்குக்கு வந்தீங்கனாலே போதும். எல்லா ஐட்டம் போடக்கூடிய பையில இருந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருந்து மஞ்சள் குங்குமத்துல இருந்து வளையல்ல இருந்து எல்லாமே இருக்கு. நீங்க வாங்கிட்டு போயிடலாம். உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி வாங்கிட்டு போயிடலாம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷலே.
ஓகேங்க.
இப்போ உங்களுக்கு சாம்பிள்ஸை நாங்க கொஞ்சம் காட்டுறேன்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சாம்பிள்ஸ் அப்படி மேலோட்டமா பாருங்க. ரைட்டு, இதை பாருங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
நம்ம மஞ்சள் குங்குமம் நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி கோபுர மஞ்சள் தூள் பாக்கெட் வந்துருங்க.
ஆமாங்கண்ணா.
அது இது மஞ்சள் குங்குமம் ரெண்டு வரும்.
ஓ,
ஐம்பது பீஸ் பாக்கெட் அறுபது ரூபா, ஒன்னே கால் ரூபா தான் பர் பீஸ் வரும்.
ஓகேங்கண்ணா.
எங்களுக்கு மஞ்சள் குங்குமத்திலே வித்தியாசமா வேணும்னு சொன்னா மஞ்சள் குங்குமத்திலே இந்த மாதிரி உட் ஐட்டம் எனக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும்.
ஓ, செமைங்க. சரிங்க.
இருபது ரூபா மஞ்சள் குங்குமம் போட்டுருங்க.
ஓகேங்க சார்.
இதெல்லாம் பாருங்க மஞ்சள் குங்குமம்.
ஓ, சூப்பர், சூப்பருங்க.
இதெல்லாம் கையிலே வேலை பார்க்கறது பிரமாதமா இருக்கும். நார்மலா மஞ்சள் குங்குமம் கொடுத்து எங்க போர்டு அடிச்சுங்க, வித்தியாசமா ஏதாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் நீங்க கொடுக்கலாம்.
ஆமா, இது மாதிரி கொடுத்து. ஓகேங்க.
இதெல்லாம் ரொம்ப வேலைப்பாடு பண்ணது ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஃபங்க்ஷன் கொடுக்க எதை எடுத்தாலும் இருபது ரூபா அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆனா எதை எடுத்தாலும் இருபது ரூபா ஏங்கண்ணா? ஆ, ஓகே.
நாங்க ஒன்னே கால் ரூபா ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம்.
இல்ல, இதுல இருக்கிறது எவ்வளோங்கண்ணா?
ஒன்னே கால் ரூபாயில இருந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வேலைப்பாடு தகுந்த மாதிரி பிரைஸுங்க.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்.
இதெல்லாம் பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கூட போகுங்க.
ஓ, இது வரைக்கும் இருக்கு. ஓகேங்கண்ணா.
இப்ப இந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க பாத்துட்டு உள்ளுக்குள்ள நீங்க ஒரு சாக்லேட் ஸ்வீட் எல்லாம் போட்டு கொடுக்குறீங்களா? இங்க பாருங்க, உள்ள சாக்லேட் போறதுக்காக உங்க இதை போட்டோ அப்படியே பிரிண்டிங் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாங்கண்ணா. வாவ்.
ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனா என்ன பண்ணி போட்டு இந்த மாதிரி போட்டு கொடுத்துருவோம்.
அண்ணா, அவங்க போட்டோ கேட்டாலும் பண்ணிடலாமாங்கண்ணா?
ஒரு சாக்லேட்டை கூட அந்த மாதிரி நம்ம அழகா பண்ணி கொடுத்துருவோம்.
சரி. சூப்பர்.
ட்ரெண்டிங்ல கூட வித்தியாசமா என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ என்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அது எல்லாமே நம்ம கிட்ட பண்ணிடலாம்.
அதை பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது எந்த ஐடியாவுமே இல்லை அப்படிங்கிற நாங்களே ஒரு ஐடியா கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் பாருங்க, வளையல். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வளையல், ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாமே போட்டு இந்த ரேப் பண்ணி வச்சிருப்போம்.
ஓ, மஞ்சள் குங்குமம் செமையா இருக்குங்கண்ணா.
அப்படியே ஒரு செட் அப்படியே உள்ள போட்டு நீங்க கையில கொடுத்துடலாம்.
ஓ, சூப்பர் சூப்பருங்க. நம்ம அந்த பேக்ல ஆனா இந்த மாதிரி ஐட்டம் நம்ம பார்த்திருக்கவே மாட்டாங்க மக்கள்.
நல்லா புதுசு புதுசா இருக்கும். இப்ப நீங்க ஒரு ஃபங்க்ஷன் நீங்க இதெல்லாமே ட்ரெண்டிங் ஐட்டம் புது புதுசா நாங்க தேடி தேடி வச்சிருக்கிறோம். நீங்க பிளேட் டெக்கரேஷன் பண்றீங்களா அப்படின்னு சொன்னா நாங்க மட்டும் தனியா பிளேட்டும் இருக்கு.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
இந்த பிளேட் கட்டக்கூடிய நெட்டும் நம்ம கிட்ட இருக்கு.
சரிங்கண்ணா.
மீட்டர் பதினஞ்சு ரூபா.
ஓகேங்கண்ணா.
இந்த மீட்டர் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா.
சரிங்கண்ணா. சரிங்க.
இது எல்லா கலர்ஸும் அவைலபிளா நம்ம கிட்ட இருக்கு.
சரிங்க.
இதுல பாருங்க ஜெர்மன் சில்வர்ஸ் பாருங்க, எனக்கு ட்ரெண்டிங்ல கூடிய இதெல்லாமே ஜெர்மன் சில்வர் ஐட்டம்.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாமே ஜெர்மன் சில்வர் ஐட்டம்.
ஓ, இதுல டம்ளர் கூட கொடுத்துட்றீங்க.
டம்ளர் எல்லாமே German silver item. German silver starting price முப்பத்தி அஞ்சு ரூபா நம்மகிட்ட ஸ்டார்டிங் பிரைஸ்.
super. சரிங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்து ஜெர்மன் சில்வர் பெரிய ட்ரே நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பிரைஸ் வச்சிருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
இது எல்லாமே இப்போ உங்களுக்கு எங்க என்னென்ன ட்ரெண்டிங் இருக்கோ எல்லா மாடல்ஸும் நம்ம கையில இருக்கு.
துளசி மாடம் பார்த்தா வெள்ளி மாதிரியே இருக்குங்கண்ணா.
வெள்ளி மாதிரியே இருக்கும். வெள்ளி நீங்க எப்படி யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி.
இது உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல உங்களுக்கு அறுக்காது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா. காமாட்சி விளக்கு,
எல்லாமே காமாட்சி விளக்கு இருக்கு. இந்த மாதிரி துளசி மாடம், விளக்கு, இதெல்லாம் பாருங்க, டம்ளர் எல்லாமே இருக்கு.
மஞ்சள் குங்குமம். சூப்பருங்கண்ணா.
அடுத்து பாருங்க, இது பாருங்க, ஏர் டைட் கண்டெய்னர்.
இது என்னங்கண்ணா டிஃப்ரெண்டா இருக்கு?
இது கண்டெய்னர்ல வந்து ஏர் டைட் கண்டெய்னர்.
ஓ, இதுலயே போட்டு கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஆஹ் இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். இது ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னாலே பிப்டி ஃபைவ் ருபீஸ், ஐம்பத்தி அஞ்சு ரூபா ரேட்டு.
ஓகே. ஓகேங்க.
ஐம்பத் ஐம்பத்தி அஞ்சு ரூபா ரேட்டு.
ஐம்பத்தஞ்சு ரூபா தான் வருதாண்ணா?
மூணு சைஸ் இருக்கு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு, மூணு ஐட்டம் இருக்கு.
அஞ்சு. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதுல பிச்சுவாலி ஜார் பாருங்க, நூத்தி பத்து ரூபா, ஒன் டென்.
ஓ, செமையா இருக்கு.
நல்ல குவாலிட்டியான ஐட்டம், நூத்தி பத்து ரூபா.
சூப்பர்ண்ணா. கொடுத்தாலுமே ஒரு ஒர்த்ஃபுல்லா கொடுக்கலாம் ஏங்கண்ணா?
ஒர்த்தான ஐட்டம் அதெல்லாமே, ஒர்த்தான ஐட்டம், நல்லா ட்ரெண்டான ஐட்டம் அதெல்லாமே.
கண்டிப்பாங்க.
டின் பாக்ஸஸ், இது எல்லாமே tin boxes, chocolate tin boxes, chocolate tin boxes.
Tin box. ஓகேங்க. இதுல ஏதாவது chocolates எல்லாம் போட்டு கொடுக்கலாம்.
ஆமாங்க,
ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுக்கணும், இல்ல நீங்க ஒரு சின்னதா ஒரு பொட்டிக்கு ஆரம்பிக்க சின்னதா ஒரு ஷாப் வைக்கணும் கூட நம்ம ஷாப்பை விசிட் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம். நீங்க எதுக்கு வேணா பண்ணிக்கலாம். நீங்க ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இந்த கடை நம்ம கடை கிடையாதுங்க.
கண்டிப்பாங்க.
நீங்க புதுசா பிசினஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா கூட நீங்க நேரே தாராளம் தேடி வந்துக்கலாம்.
சப்போர்ட் பண்றீங்கன்னா சூப்பருங்கண்ணா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். மெயினா நம்ம சொல்றது என்ன கேட்டீங்கன்னா, புதுசா நாங்க பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், வீட்லயே நம்ம லேடிஸ் சும்மா இருக்கிறோம், ஏதாவது ஒரு வருமானம் கிட்டணும், வெளியில எங்கனால வேலைக்கு போக முடியல, வீட்டுல இந்த மாதிரி நாங்க வருமானம் பண்ணணும் நீங்க ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய நம்ம பாண்டியன் பேக் தான்.
பாண்டியன் பேக்.
உங்களுக்கு முழு சப்போர்ட் இங்க இருக்கு. என்னங்கன்னா
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பேக்ஸும் கொடுக்குறீங்க, இதுவும் எல்லாமே இருக்குங்க.
எல்லா ஐட்டமே இருக்கு. பிளஸ் அவங்களுக்கு என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டமே இருக்கு.
இல்லாத ஐட்டமே இல்ல. சரிங்கண்ணா.
வீட்டுல இருந்த மாதிரி அவங்க பிசினஸ் பண்ணிக்கிறலாம்.
ஓகேங்க.
இப்ப எங்க ரீசெலர் குரூப் குரூப் இருக்கு. கீழே எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணா ரீசெலர் குரூப்ல ஜாயின் பண்ணுவோம்.
சரிங்க. ஓகேங்க.
இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே நாங்க போட்டோஸ் கொடுத்துருவோம். நீங்க அழகா இதை வச்சு நீங்க ஆர்டர்ஸ் எடுத்து அழகா உங்க பிசினஸ் வருமானத்தை ஈட்டிக்கலாம். உங்க ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி வருமானத்தை நீங்க தாராளமா ஈட்டிக்கலாம்.
சூப்பர் சூப்பர். சரிங்க.
இதெல்லாம் பாருங்க, ஜா ஜுவல் பாக்ஸ் ரெண்டு சைஸ் வரும், சின்னது பெருசு.
அண்ணா செமையா இருக்குங்க. ஓகேங்கண்ணா.
சின்ன சைஸ் பாருங்க நூறு ரூபா, பெரிய சைஸ் பாருங்க நூத்தி இருபது ரூபா, நூறு ரூபா நூத்தி இருபது ரூபா.
அண்ணா இது நூறு ரூபா தானா?
இல்ல எல்லா பட்ஜெட்லயுமே இருக்குங்க.
ஹோல்சேல்.
இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா எல்லா பட்ஜெட்லயுமே இருக்கு.
ஓகேங்கண்ணா.
எனக்கு கிஃப்ட் கொடுக்குறேங்க, ஐம்பது ரூபா தாங்க எங்களுக்கு பட்ஜெட், வேற பட்ஜெட் இல்லைங்க, நாங்க ஒரு ஐம்பது பேருக்கு கொடுக்க போறோங்க.
அதுக்குள்ள என்ன கொடுக்க முடியுமோ அதை அரேஞ்ச் பண்ணிடுவீங்க.
ஐம்பது ரூபாய்க்கு நீங்க என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ, பைய இருக்கு, பைய முதற்கொண்டு மஞ்சள் குங்குமத்துல இருந்து உள்ள போட பொருள் முதற்கொண்டு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டிடுவோம். இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு கலந்து எதுனா போட்டுக்கலாம்.
ஓகே.
எங்க பட்ஜெட் நூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா இருக்குன்னா அதுக்கு போட்டுக்கலாம். எங்க பட்ஜெட் ரெண்டாயிரம் ரூபா இருக்குன்னா அதுக்கும் போட்டுக்கலாம்.
சரிங்கண்ணா.
எல்லா விதமானதுலயும் பண்ணிக்கலாம். இப்ப வளையல்கள், ஆமா இதெல்லாம் டிஃபன் பாக்ஸுங்க.
ஓகேங்க. அதுலயே ரவுண்ட் ஷேப்பும் இருக்கு இல்லைங்களாண்ணா?
Tiffin box normal tiffin box இல்லாம இந்த மாதிரி ஃபேன்சியா.
okay. ஓகேங்கண்ணா.
இதுல ஜெர்மன் சில்வர்ல பாருங்க, பிரிண்டட் ட்ரே.
அழகா இருக்குங்கண்ணா.
ஜெர்மன் சில்வர்ல பிரிண்டட்.
சூப்பர். இதெல்லாம் நம்ம கிட்ட எவ்வளவு வருதுங்கண்ணா?
இதெல்லாம் இரநூறு இரநூத்தம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் வருங்க எல்லாமே.
அண்ணா அவ்வளவுதானா?
ஆமா, இதெல்லாம் பாருங்க,
அழகா இருக்குங்கண்ணா. சைஸ் பொறுத்து இது இல்லைங்களாண்ணா?
சைஸ் பொறுத்துங்க. ஆமாங்க, பிளைட் இரநூறுபாங்க, அது ரேட் இரநூறுபா.
இது ஒரு பிளேட் எவ்வளவு வருதுங்கண்ணா? சூப்பர்ண்ணா, அழகா இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் பாருங்க,
ஸோ இதுல நம்ம ஏதாவது பிக்சர் போடணும்னா கூட போட்டுக்கலாமாங்கண்ணா?
பண்ணிக்கிறது ஏற்கனவே நாங்கள் அவைலபிளா வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி பிக்சர்ஸ் தான் நீங்க எடுக்க முடியும்.
சரிங்கண்ணா.
பர்டிகுலரா நீங்க பிக்சர்ஸ் கஸ்டமைஸ் பண்றோம்னா பல்க் குவான்டிட்டி தேவைப்படுறதுக்கு.
ஓகேங்க சார். எவ்வளோங்க சார் மினிமம் எடுக்கலாங்க?
சரிங்களா? இது மினிமம் நம்ம மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லுவோம்.
மூணாயிரம் இல்ல மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணோம்னா நீங்க அந்த பிக்சர் அடிச்சு தருவீங்களா இல்ல அது பல்க் குவான்டிட்டி?
நம்ம ஒரு ஹோல்சேல் பண்ணிச்சுன்னா இல்லைங்க, இது ஜெர்மன் சில்வர்லாம் பல்க் குவான்டிட்டி போகணும், அதனால அது செட் ஆகாது.
சரிங்க.
இதெல்லாம் பாருங்க,
ஓ, இது என்னதுங்கண்ணா?
இதெல்லாம் நீங்க இந்த கட்டு நெட்டு போட்டு கட்டுறீங்க பாத்தீங்களா? ஆஹ் கட்டுறதுக்கு ஆஹ் வச்சு நெட்டு போட்டு அது எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ, அதுக்கு அதுக்கு நான் சைட்ல வச்சு கட்டுறதுங்க. ஓ, அதுவும் நீங்களே பண்ணிடுறீங்களா? சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆஹ் இது பாருங்க, வரலட்சுமி பூஜைக்கு அம்மன் முகம் பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும், பிரமாதமா இருக்கும்.
இதெல்லாம் நல்லா வெயிட்டா இருக்குங்கண்ணா. சாமியோட இதுங்க செமையா இருக்குங்கண்ணா.
அம்மன் முகம் பாத்தீங்களா?
சூப்பரா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்கண்ணா.
ஆஹ் தேடிட்டு இருப்பாங்க. அதான் சொல்றேன் பாத்தீங்களா, அந்த ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்க எங்க எங்கேயும் அலைய வேண்டாம்.
நிறைய பேர் வந்து வெள்ளி மாதிரி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
வெள்ளி மாதிரியே இருக்கும். ஜெர்மன் சில்வர் இது வெள்ளி மாதிரியே இருக்கும்.
உம் இல்ல வெயிட்டுமே பார்த்தாலே இந்த குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா.
பாத்தீங்கன்னா வெள்ளி மாதிரி வெயிட்டு இதெல்லாம் கையில எடுத்தீங்கன்னா அப்படி இருக்கும், அவ்வளவு வெயிட் இருக்கும் உங்களுக்கு, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குங்க. வெயிட் பார்க்கும்போதே ஒரு வெள்ளி எடுத்த ஒரு ஃபீல் ஆகுதுங்க.
உம் ஆமாங்க.
நல்லா இருக்குங்க சார்.
இதெல்லாம் பாருங்க, வேலு மூணு சைஸ் வரும். வேலு இருபத்தி அஞ்சு, எழுபது ரூபா, நூறு ரூபா.
சரிங்க, அவ்வளவுதாங்க.
ஆஹ் மூணு சைஸ் வரும். இமிடியட்டா ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் வேணாலும் நம்ம கிட்ட பல்க் ஸ்டாக்ஸ் இருக்கு இருக்கு.
எடுத்துக்கலாம். ரெடி டு ஸ்டாக் இருக்கு.
நீங்க ஃபங்க்ஷன்ல கொடுக்குறப்ப இந்த மாதிரி ஒரு பை எடுக்கிறீங்களா, ஒரு பை எடுத்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜார் ஏதாவது நீங்க செலெக்ஷன் பண்ணி ஒரு ஜார் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
வாவ், ஓகேங்கண்ணா.
ஒரு வளையல் மஞ்சள் குங்குமம் நீங்க செலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அழகா ஒரு ஜென்மம் வேற ஏதாவது கிஃப்ட் வேணுமா ஒரு கிஃப்ட் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். போட்டு இந்த மாதிரி கிஃப்ட் மாதிரி கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா.
நீங்க
கெத்தாவும் கொடுக்கலாம், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் கொடுத்துடலாம்.
எப்படி வேணா கொடுத்துக்கலாம். சும்மா அது ஒரு ஐடியாவா நாங்க காட்டுறோம். இந்த மாதிரி மாடல்ஸ் பையிலே கிட்டத்தட்ட ஐநூறு பிளஸ் மாடல் வச்சிருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர். இது மாதிரி நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிள்ங்கிறதுக்காக காட்டுறோம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் மாடல் இந்த பையிலே வச்சிருக்கிறோம். ஜூட் பை தாம்பூல பையிலே ஐநூறு பிளஸ் மாடல் வச்சிருக்கிறோம்.
சூப்பருங்கண்ணா. ஓகேங்க.
ரிட்டர்ன் கிஃப்ட்ல ஐநூறு பிளஸ் மாடல் வச்சிருக்கிறோம்.
ஓகே,
அப்போ உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
கண்டிப்பா
இது எல்லாமே நம்ம வந்து ஒரு சாம்பிள்ஸ் அந்த இடத்துல வச்சு வந்து காட்டியிருக்கிறோம். இப்ப நம்ம கடையோட வியூ அப்படியே நீங்க பாருங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் சாம்பிள்ஸ், இதெல்லாம் சாம்பிள் பார்க்கக்கூடிய ஏரியா. இது எல்லாமே பாருங்க.
ஓகேங்க.
நம்ம அங்க கொஞ்சம் தான் உங்களுக்கு காட்டினேன். இப்ப ஜெர்மன் சில்வர்ல இதெல்லாம் பாருங்க, பூக்கூட மாதிரி பிளைன் எல்லாத்தையும் நம்ம வச்சு காட்ட முடியாது.
ஆமாங்க, சூப்பரா இருக்குங்கண்ணா.
பூக்கூட மாதிரி இதெல்லாம் பிளைன். இதுல மூணு சைஸ் நாலு சைஸ் கிட்ட வரும்.
ம், எவ்வளோ வருதுங்கண்ணா அது நம்ம கிட்ட?
நாலு சைஸ் வரும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரைஸ் வருங்க. இதுல
ஒவ்வொரு ப்ரைஸ் இல்லை, ஸ்டார்டிங் இதுங்க இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
அது ஸ்டார்டிங் இரநூறுவா ஸ்டார்டிங். இரநூறுவா இருந்து
ஆ சொல்லுங்கண்ணா. ஸோ நம்ம கிட்ட இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இரநூறுவால இருந்து ஸ்டார்டிங் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கூட நம்ம கிட்ட பிரைஸ்ல இருக்கு.
சரிங்க.
இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா புதுசா நல்ல வித்தியாசமான ஐட்டம்.
இன்னும் சம்படம் கூட இருக்க மாட்டிருக்கு.
இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளாட்னர், வீட்டுல செடி வச்சு கொடுக்கறதுக்கான பிளாட்னர்.
ஓ சூப்பர்.
இதெல்லாம் எல்லாமே பல்க் குவான்டிட்டியில இருக்கு.
ஓகே ஓகே. இதுவும் நம்ம கிட்ட பல்க் ஆர்டர்.
இதெல்லாம் பல்கா கொடுக்கறதுக்கெல்லாம் கொடுத்துக்கலாம். நீங்க யூஸ்ஃபுல்லான ஐட்டம் நம்மளால தேடி தேடி வச்சிருக்கிறோம் எல்லாம்.
சரிங்கண்ணா. அண்ணா இது ஏதோ பிக்சர் போட்டு வச்சிருக்கீங்களாட்டிருக்கு.
இது மணி பேங்குங்கிறது. மணி பேங்க் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு பாத்தீங்களா?
மணி பேங்க். ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மணி பேங்க் ஒரு லட்ச ரூபா போட்டு சேவ் பண்ணக்கூடிய ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய மணி பேங்க் ஐம்பது ரூபா போட்டு டிக் பண்ணிக்கலாம், இருநூறு ரூபா போட்டு டிக் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. பண்ணிக்கலாம், ஐநூறுரூவா போட்டு பண்ணிக்கலாம்.
ஆஹ் மேல பணம் உள்ள போட்டுக்கிறது, கீழே ஓப்பன் பண்றதுக்கு ஓப்பன் ஸ்பேஸ் கொடுத்துருப்போம்.
சரிங்கண்ணா.
இது பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி பத்து.
சரிங்கண்ணா.
அடுத்த சைஸ் அடுத்த சைஸ் எடுத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா.
அவ்வளோதானாங்கண்ணா? ஆன்லைன்ல ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாங்கிறாங்கண்ணா.
ஆமா, இது ஹோல்சேலுங்க, நம்ம கிட்ட ஹோல்சேல் தானே.
ஹோல்சேல். ஆ, நம்ம கிட்டே இப்ப வாங்கி கொண்டு சேல்ஸ் பண்றீங்க, வாங்கிக்கலாங்கண்ணா.
நம்ம கிட்ட வாங்கி ரீட்டைல்ல விற்கிறவங்க. ஆமாங்க, நீங்க வாங்கி எவ்வளவுக்குன்னா சேல்ஸ் பண்ணிக்கங்க. நம்மள்ட்ட ஹோல்சேல் ரேட் பல்க் குவான்டிட்டில ஹோல்சேல் ரேட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
இருபத்தஞ்சு பீஸ் எடுக்க சொல்லுவோம். அதை வாங்கி என்ன ரேட்டுனா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
அதுலேயே கஸ்டமைஸா நம்ம நேம் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க.
அதெல்லாமே இந்த மாதிரி நேமும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ சூப்பர் சூப்பருங்க. ஓகே.
எல்லா விதமான ஆப்ஷனுமே நம்ம கிட்ட இருக்கு.
சரிங்கண்ணா.
இது பாருங்க, அஞ்சரை பெட்டி பாத்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் அஞ்சரை பெட்டி.
ஓ, பழைய காலத்து பித்தளை பித்தளை மாதிரியே இருக்குங்கண்ணா.
அஞ்சரை பெட்டியில பாருங்க, இது பாருங்க பித்தளை கோட்டிங். இது இது வந்து பித்தளை கோட்டிங்.
ஓ,
எயிட் பிப்டி எண்ணூத்தி ஐம்பது ரூபா ரேட்டு.
அவ்வளோதானாங்கண்ணா?
எண்ணூத்தி ஐம்பது ரூபா. எனக்கு ஒரிஜினல் பித்தளையே வேணும்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிட்ட வரும். இது ஒரிஜினல் பித்தளை. வெயிட் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமா இருக்கும்.
ஓ அண்ணா, உண்மையுமே அழகா இருக்குங்கண்ணா.
நீங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் யூஸ் பண்ணிட்டு ஐநூறு ரூபா நீங்க ஆமா நீங்க பத்து வருஷம் யூஸ் பண்ணிட்டு இது வேணா நீங்க திருப்பி போட்டாலும் உங்களுக்கு காசு கிடைக்கும்.
ஆயிரத்தி இது நம்ம பல்கா எடுத்துக்கலாங்கண்ணா. சரிங்க. ரிட்டன் இருக்கு கண்டிப்பா.
திருப்பி போட்டாலும் உங்களுக்கு காசு இது. பத்து வருஷம் யூஸ் பண்ணி வேணான்னு போட்டாலும் காசு இது.
ஓகே ஓகே.
அஞ்சரை பெட்டிலேயே பாருங்க எத்தனை ரகம் வச்சிருக்கு பாருங்க.
இது ஃபேன்சி
பிரிண்டர்ல இதெல்லாம் நீங்க கிஃப்ட் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க.
ஒரு நல்ல கிஃப்டா கொடுக்கறதுக்குலாம் கொஞ்சம் காஸ்ட்லியா கிஃப்ட் கொடுக்குறாங்க ஆசைப்படுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
இது அப்படியே நீங்க பாருங்க, இதெல்லாம் சாம்பிள் செக்ஷன் தான். இவ்வளவு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து காட்ட முடியாது.
ஓகேங்க. கண்டிப்பாங்க.
ஆமாங்க, அப்படிங்கிற இல்லைங்க எங்களுக்கு நார்மலா எங்க ஏரியால கிராமத்து ஏரியாங்க, ரொம்ப ஃபேன்சி ஐட்டம் அவ்வளவு ஐட்டம் வேண்டாங்க.
சரிங்கண்ணா.
நார்மலா சின்ன சின்ன தட்டுகள் டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் வேணா பாத்திர ஐட்டமும் நம்ம வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, டிஃபன் பாக்ஸ் வேணுமா டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கிறோம்.
ஓ, எதுவுமே அவைலபிள்.
நாற்பது ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்.
ஸோ இது மாதிரி கூட நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்கண்ணா.
எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். நான் ஒரு பழக்காப்புக்கெல்லாம் கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. நாற்பது ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ். நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வரும் டிஃபன் பாக்ஸ்.
சூப்பருங்கண்ணா. ஓகேங்க.
லேசர் பிரிண்ட் பண்ணி கொடுக்கணுமா அந்த பாருங்க, லேசர் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுல பாருங்க, பழக்காப்பு அப்படியே லேசர் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
அதுல போட்டு கொடுத்துருவோம்.
ஓ, வேற பேரும் நம்ம போட்டும் கொடுத்துட்றோம்.
உங்க சின்ன தட்டுல இருந்து டிஃபன் பாக்ஸ் ஐட்டம் அது எல்லாமே இருக்கும்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்படியே நம்ம கடையோட ஸ்டாக்ஸ் அப்படியே உள்ள வந்து பாருங்க. இது எல்லாமே கடையில வந்து நாம பல்க் ஸ்டாக்ஸ்.
அதையும் தாண்டி நம்ம கிட்ட பேக்ஸும் பல்க் ஆர்டர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இல்ல கடையில பேக் ஏ டு Z எல்லா பேக்குமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்க. ஓ, கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நம்மகிட்ட பேக் கடைனா பேக்ல ஏ டு Z எல்லாமே இருக்கு. பிளஸ் இந்த வீடியோ எதுக்கு ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா வரலட்சுமி பூஜை ஸ்பெஷல் இது.
வாவ், செமங்கண்ணா. அண்ணா பயங்கர பல்க் ஸ்டாக்குங்கண்ணா.
ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க, சின்ன சின்ன.
இங்க பாருங்க அண்ணா வந்து சாம்பிள் தான் காட்டினார். இப்போ இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்க் குவாண்டிட்டி நீங்க இப்ப வந்தீங்கனாலும் ஒரு லட்சம் பீஸ் எடுக்கலாம்.
ஆமாங்க, இது பாருங்க P V C plate. Normal P V C plate ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ரேஞ்சுக்குலாம் உங்களுக்கு வேணும்னு சொன்னா அந்த மாதிரி வந்துக்கலாம்.
சரிங்க சரிங்கண்ணா.
இதெல்லாம் டெக்கரேஷன் பிளேட், பெரிய பெரிய டெக்கரேஷன் பழத்தட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிளேட் வாங்கிக்கலாம்.
டெக்கரேஷன். ஆமாங்கண்ணா.
இந்த பிளேட் வாங்கிக்கலாம். இது கட்டுற நெட் இருக்கு, அதுக்கு நாட்டு போறதுக்கு இருக்கு, எல்லாமே நம்ம கையில ரெடியா இருக்கு.
ஓகேண்ணா. சரி, ஓகே ஓகேங்கண்ணா.
நீங்களே வாங்கி அழகா போட்டு செட் பண்ணிக்கிறலாம். அதை நீங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு பக்கம் நீங்க தேட ஆரம்பிக்கல. கோல்டுல இருக்கு, சில்வர்ல இருக்கு.
கண்டிப்பாங்க. சில்வர் ரெண்டு கலர் இருக்குங்க.
ஆமாங்க, தனியா உங்களுக்கு நெட்டு இந்த மாதிரி போட்ட மாதிரி நீங்க வாங்கிக்கிறலாம்.
ஓகேங்க சார்.
இதெல்லாமே இதெல்லாம் பாருங்க, ஒரு சாம்பிராணி போடுறது உட்டு எழுபது ரூபா, செவன்டி ருபீஸ்,
ஓகேங்க. ஓகேங்கண்ணா. ஓ சூப்பர்.
எழுபது ரூபா அது பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும்.
ஓகேங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எழுபது ரூபா. இதெல்லாம் மனை.
ஸோ இதெல்லாம் நீங்க இது மட்டுமே தனியா பிசினஸ் பண்றீங்களா இருக்காங்க ஏங்கண்ணா?
அது இல்ல அம்மா எல்லாமே இருக்காங்க.
சாம்பிராணி இதெல்லாம் ரோட்டு கடையில போட்டு விற்பாங்க.
எல்லா கஸ்டமர் வாங்கிக்கலாம். நம்ம அதை தான் சொல்றோம் பாத்தீங்களா. நீங்க ஏற்கனவே எந்த எந்த தரப்பு கஸ்டமரும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ரோட்ல பிசினஸ் பண்றீங்களா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
புதுசா பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களா நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஏற்கனவே ஒரு டெக்கரேஷன் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பே டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, ரிட்டர்ன் கிஃப்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு சின்னதா மிஷின் போட்டு ஜூட் பேக் தச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே நம்ம கடை ரொம்ப பெஸ்டா இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பல்க் ஸ்டாக்ஸ் இருக்கு. நீங்க வந்து பார்க்கலாம்.
பல்க் ஸ்டாக் ஒவ்வொருத்தரும் ஜூட் பேக் மட்டும் அடிச்சிட்டு இருப்பாங்க சார்.
ஆஹ் அவங்களே
பட் அவங்க வந்து இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காக ஒரு பத்து ஆர்டர் எடுத்திருந்தா கூட நம்ம கிட்ட பல்க் பர்ச்சேஸ் வாங்கி போட்டுக்கலாங்க.
பண்ணிக்கலாம். நம்மள்ட்ட பல்கா பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி நீங்க கொடுத்துடலாம். இமிடியேட்டா உங்களுக்கு நாளைக்கு நாளை கழிச்சு ஃபங்க்ஷன் இருக்கு, ஒரு ரெண்டாயிரம் பீஸ் தேவைப்படுதுன்னு சொன்னா நம்மள்ட்ட வாங்கி மாத்திக்கலாம்.
கண்டிப்பாங்க, உடனே வாங்கிக்கலாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு உங்க இது ஸ்டாக் பாருங்களேன், கிஃப்ட் ஐட்டம்.
ஆமாங்க, ஆமா, இது எல்லாமே ஸ்டாக்ஸ் ஐட்டம் தாங்க. இதெல்லாம் பாருங்க, குங்கும டப்பால பாருங்க, அவ்வளவு ஐட்டம் குங்கும டப்பா.
ஓகேங்க, செமையா இருக்குங்கண்ணா.
இதெல்லாமே குங்கும டப்பால தான் வச்சிருக்கிறோங்க.
இன்னுமே ஹோல்சேல் ஹோல்சேல்னு சொல்லுவாங்க, ஒன்னு ரெண்டு பீஸ் தான் காட்டுவாங்க. நீங்க எல்லாத்தையுமே இறக்கிட்டீங்கண்ணா.
நீங்க அதான் கிடையவே கிடையாது. நம்ம தான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்பயுமே எல்லா வீடியோலையும் சொல்றதுதான் கஸ்டமருக்கு. நம்ம இருக்கிற எல்லா மாடல்ஸையும் உங்களுக்கு நாங்க சாம்பிள்ஸ் காட்டியிருக்கிறோம்.
சரிங்கண்ணா,
இதை நீங்க coimbatore எங்கேயா பாக்குறீங்க, நேரடியா நம்ம கடைக்கு வந்துருங்க.
கண்டிப்பாங்க. அதுவும் மெயினா உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வே சொல்றேன்.
வந்து நேரடியா. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
கரெக்டா நம்ம புரூக்ஃபீல்ட் வெளியில வர்றோம் அப்படின்னம்னா அந்த மேம்பாலம் ஏறி நம்ம மரக்கடைக்கு வர்ற இறங்குனதுமே லெஃப்ட் சைட்ல மொத கடைங்க.
ஆமாங்க ஆமாங்க நேரடியா நீங்க கடைக்கு வந்து நேரடியா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
உங்களால வரவே முடியல, நாங்க வெளியூர்ல இருக்கிறோம், நேரடியால எங்கனால வர முடியலன்னா கீழே பாருங்க நம்பர் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா. அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணா போதும். உங்களுக்கு என்ன பட்ஜெட் தகுந்த மாதிரி நாங்க போட்டோஸ் அனுப்புவோம்.
ஓகே.
நீங்க செலெக்ஷன் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் பார்சல் போட்டு நாங்க அனுப்பிடுவோம்.
அண்ணா தமிழ்நாடு மட்டும் தானா இல்ல வெளிநாடு அனுப்புவீங்களா?
எங்க வேணா அனுப்பிடுவோம். உங்களுக்கு பார்சல் போட்டு நாங்க பேக் பண்ணி அனுப்பிடுவோம்.
சூப்பருங்க, சூப்பர்.
அதனால இந்த பயமெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
ஓகேங்கண்ணா,
பிளஸ் நம்ம எதுக்கு நம்ம நேரடியா ஏன் வர சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நேரடியா வந்தீங்கன்னா ஒரே மாதிரி ரெண்டு குவாலிட்டி மூணு குவாலிட்டியில வச்சிருக்கிறோம். மார்க்கெட்ல அவைலபிள் இருக்கு.
கண்டிப்பா பார்த்து எடுத்துக்கலாங்க.
நீங்க ஒரு சப்போஸ் கேக்குறீங்க எட்டுக்கு பத்து என்ன சைஸுங்க ரேட்டுன்னு கேக்குறீங்க. எட்டுக்கு பத்தை பாத்தீங்கன்னா எங்கிட்ட பாருங்க, பத்தொன்பது ரூபாயில வச்சிருக்கேன், எழுபத்தஞ்சு ரூபாயில வச்சிருக்கிறேன், அஞ்சாறு குவாலிட்டி வச்சிருக்கிறேன்.
அதான் அதாங்க.
அப்ப பாக்குறதுக்கு ஒரே மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமாங்க,
ஆனா மார்க்கெட்ல போட்டோ மட்டுமே பார்த்து நீங்க முடிவு பண்ணவே முடியாது. போட்டோ மட்டுமே நீங்க பார்த்து இந்த பிரைஸ் இதை முடிவு பண்ணீங்கன்னா அது இதாயிரும்.
கண்டிப்பாங்க.
நேரடியா வந்து பொருளை தொட்டு பார்த்து வாங்கணும், ஃபீல் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு குவாலிட்டி தெரியும்.
இப்ப நீங்க கோயிலுக்கெல்லாம் வந்து ரிட்டர்ன் வந்து தேங்காய் பழம் போட்டு கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
நீங்க ரெடி ஸ்டாக்ஸே இருக்கு பாருங்க, ஃபுல் ஸ்டாக்ஸ் ரெடி ஸ்டாக்ஸே இருக்கு.
ஓகேங்கண்ணா,
இதெல்லாம் பாருங்க தாம்பூல பை செக்ஷனுங்க. இதெல்லாமே தாம்பூல பை செக்ஷன்.
ஓகேங்கண்ணா. இதெல்லாம் எவ்வளவு ருபீஸ்? மூன்று ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
தாம்பூல பை செக்ஷன் பாத்தீங்கன்னா மூன்று ரூபாய் ஸ்டார்டிங் பிரைஸுங்க.
எதுங்கண்ணா மூன்று ரூபாய்?
மூன்று ரூபாய் ஐட்டம் உங்களுக்கு காட்டுறேன், ஒரே நிமிஷம் மூன்று ரூபாய் ஸ்டார்டிங் பிரைஸ் சொன்ன பாத்தீங்களா, இதுதான் மூன்று ரூபா.
காட்டுங்க. ஆமாங்க,
எட்டுக்கு பத்து சைஸ், டிகெட் பேக்கு, thank you படம் போட்டிருக்கோம்.
சரிங்கண்ணா. ஓ சூப்பர்.
பாக்கெட்ல நூறு பீஸ் வரும். இந்த நூறு பீஸா தான் நீங்க எடுக்க முடியும், பண்டலா தான் நீங்க எடுக்க முடியும்.
அப்படி நம்ம பண்டலாவே எடுத்துக்கலாம்.
லூஸ்ல நம்ம கொடுக்க மாட்டோம். இதுல இதுக்கு அடுத்த பிரைஸ் நாலு ரூபா, அஞ்சு ரூபா, ஆறு ரூபாயில இருந்து ஒவ்வொரு ரூபா ஒவ்வொரு ரூபா முதற்கொண்டு இந்த தாம்பூல பையிலே அவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கிறோம்.
சரிங்கண்ணா, சரிங்க. ஓகேங்க.
இதெல்லாமே தாம்பூல பையிலே வந்து அவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கிறோம்.
ஓ
நார்மலா தாம்பூல பை மாதிரி வேண்டாம் அப்படிங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சியா நீங்க வாங்கலாம்.
ஃபேன்சியா.
இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் கொஞ்சம் பிரிண்ட் எல்லாம் ஃபேன்சி அந்த மாதிரி நீங்க வாங்கலாம்.
ஓகேங்கண்ணா,
இதுலயும் பாத்தீங்கன்னாலே ஒரு பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினோரு ரூபா இந்த ரேஞ்சில் வச்சிருப்போம் நம்ம.
ஓகேங்கண்ணா.
ஜூட் பேக்ல பாத்தீங்கன்னா பத்தொன்பது ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்.
எதுங்கண்ணா பத்தொம்போது?
அண்ணா பத்தொன்பது ரூபா ஜூட் பேக்.
பத்தொன்பது ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ். பத்தொன்பது ரூபாங்கிறது இதுதான் நம்மளுக்கு பத்தொன்பது ரூபா ஜூட் பேக்.
ஓ சூப்பர்ண்ணா. அண்ணா இதுவே பத்தொன்பது ரூபாயா?
ஆமா, ஃப்ரண்ட் அண்ட் ஆமாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து இல்லைங்க, front and back jute bag இருக்கும், ஜூட் இருக்கும், சைட்ல நான் ஓன் இருக்கும்.
நல்ல குவாலிட்டியா இருக்குங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து பத்தொன்பது ரூபாய்க்கு நம்ம ஜூட் பேக் கொடுக்குறோம். குவாலிட்டி பிரமாதமா இருக்குமானா இருக்காது, சுமாரா தான் இருக்கும். ஏன்னா ஜூட் பேக்கோட குவாலிட்டியே கொஞ்சம் நைஸா தான் இருக்கும். சைட்ல நான் ஓன் போட்டுருவோம், ஏன்னா பட்ஜெட் கம்மியா வரதுனால.
கண்டிப்பா. ஓகேங்கண்ணா.
அடுத்த பிறகு இருபத்தி ரெண்டு ரூபா.
ஓகேங்கண்ணா.
இதுலும் அதே தான் உங்களுக்கு முன்னாடி பின்னாடி ஜூட்டு, சைட்ல நான் ஓன் வந்துடும்.
ஓகே.
சைட்ல நான் ஓன் வந்துட்டாலே உங்களுக்கு குவாலிட்டி நார்மல் தான் வரும்.
ஓகே.
எங்களுக்கு ஃபுல்லாங்க சைட்ல நான் ஓன்லாம் வேணாங்க, கொடுக்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும், உபயோகரமா இருக்கணும், ஃபுல்லாவே ஜூட்ல வேணும், வாங்கினாங்க வருஷ கணக்கா தாங்கணும் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா மினிமம் முப்பது ரூபாய்க்கு மேல நீங்க போனீங்கன்னா மட்டும்தான் ஃபுல் ஜூட்டு ஃபுல் கேன்வாஸ் அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு.
ஜூட்டு. ஓகேங்கண்ணா.
அது கம்மி போறப்ப குவாலிட்டி இருக்காது, யாருக்கிட்ட எங்ககிட்டே இருக்காது. நீங்க மார்க்கெட்ல எங்க தேடினாலும் அந்த மாதிரி இருக்காது.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பாருங்க, முப்பத்தி அஞ்சு ரூபா, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வித் ஜிப்போட வந்துடும், வித் ஜிப்போட வந்துடும்.
ஓ சூப்பர். ஜிப்போட சூப்பர்ண்ணா.
சைட்ல நான் ஓன் எதுவுமே வராது இதுல.
ஓகேங்க. எல்லாமே ஜூட் மெட்டீரியல் தான்.
ஆ இதெல்லாம் பாருங்க நாற்பது ரூபா டிஜிட்டல் பிரிண்டிங்ல நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ்.
ஓகேங்கண்ணா. நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஃபார்ட்டி ருபீஸ். இது பாருங்க முப்பத்தி அஞ்சு ரூபா, பியூர் ஜூக்கோ ஜூட்டு நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
குவாலிட்டி எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். முப்பத்தி அஞ்சு ரூபா.
நல்லா இருக்குங்கண்ணா குவாலிட்டி. ஆனா இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா கிடைக்காதுண்ணா.
ஆமாங்க, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ். இதெல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்.
எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் சொல்லிட்டு இருக்கோங்க. ஹோல்சேல் வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆமாங்க, இது பாருங்க ஃபார்ட்டி ருபீஸ் ஃபுல்லாவே ஜூட்டு.
ஓகே.
இப்போ இதெல்லாம் மார்க்கெட்ல என்ன பண்றாங்க, சைட்ல நான் ஓனை போட்டு விட்டுருவாங்க, மெட்டீரியல் நைஸ் பண்ணி விட்டுருவாங்க.
கண்டிப்பாங்க.
பாக்குறதுக்கு போட்டோஸ் இதே மாதிரி இருக்கும், பிரைஸ் கம்மியா இருக்கும். இப்போ எங்ககிட்ட எட்டுக்கு பத்து சைஸ் போட்டோ பார்த்து வெளியே நீங்க போட்டோ பார்த்தீங்கன்னா பிரைஸ் கம்மியா தெரியும்.
கண்டிப்பாங்க.
நேரடியா வந்து நீங்க தொடுறப்ப தான் தெரியும் இந்த திக்னஸும் இந்த ஃபுல் ஜூட்டு என்ன எங்க டீட்டெயிலாம் நேரடியா பாக்குறப்ப தான் உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாங்க.
நாற்பது ரூபா. இது பாருங்க டிஜிட்டல் பிரிண்டிங்ல வளகாப்புக்கு ஃபங்க்ஷன் கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங்.
பேபி ஷவர். ஓ ஓ செமைங்கண்ணா. எல்லாமே பிரிண்ட்ஸ் இருக்குமாங்க? இல்ல நம்ம கேட்குற பிரிண்ட்ஸ் நீங்க போட்டு தருவீங்களா?
இது ஒரு சைடு பிரிண்டிங் இருக்கும், ஒரு சைடு பிளைன் பண்ணிடுவோம். நீங்க என்ன பிரிண்டிங் கேக்குறீங்களோ பின்னாடி நாங்க நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா. போட்டுக்கலாம். ஓகேங்க.
ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபா.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் பாத்தீங்களா நாற்பது ரூபா. அதுலயே முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து பாருங்க, எட்டுக்கு பத்துக்கு ஆறு சைஸ் நல்லா இருக்கும் குவாலிட்டி. முப்பத்தி அஞ்சு ரூபா, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், முப்பத்தஞ்சு ரூபா.
நல்லா இருக்குண்ணா. வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம சொன்னீங்களா எல்லா பட்ஜெட்லயுமே இருக்கு, உங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி இருக்கு.
சூப்பரா இருக்குங்கண்ணா.
நீங்க ஒரு ஃபங்க்ஷன் கொடுக்குறப்போ ஒரு ஐடியா பண்ணி எடுத்துருங்க, அந்த ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு பொருள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா,
ஸோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனு, உங்க வீட்ல ஏதாவது ஃபங்க்ஷன்னா மினிமம் எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணணும்ண்ணா நம்ம கிட்ட?
இல்ல நம்ம மினிமம் ஒரு பட்ஜெட் வேல்யூ வந்து நம்ம ஒரு மூணாயிரம் ரூபா தான் சொல்லுவோம். மூணாயிரம் ரூபாய்க்கு மேலதான், மூணாயிரம் ரூபாய்க்கு மேலதான் நீங்க எடுக்கணும்.
மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். ஓகேங்க.
மூணாயிரம் ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னா
கண்டிப்பா வீட்டு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பா மூவாயிரத்துக்கு மேல வந்துருங்கண்ணா.
வந்துருங்க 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 வந்துருங்க.
ஏதாவது அது இதுன்னு வாங்குறப்ப கண்டிப்பா ஹையா தான் வருங்க. அதனால நீங்க தாராளமா வரலாம்.
இதெல்லாம் பாருங்க,
சூப்பரா இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் எல்லா விதமான டிசைன்ஸும் நம்மகிட்ட இருக்கு.
ஸோ பெருசா வேணாலும் நம்ம பெருசு இருக்கு, நார்மலா வேணாலும் நார்மலா கொடுத்துக்கலாம்.
ஆமாங்க, இவ்வளவு மாடல்ஸையும் உங்களால காட்ட முடியாது. எங்கனால கடையில இருக்க எல்லா மாடல்ஸையும் எங்கனால காட்ட முடியாது. உங்களுக்கு எல்லாம் பாக்குறதுக்கு நேரமும் இருக்காது.
கண்டிப்பாங்கண்ணா. ஓ இதெல்லாம் சூப்பரா இருக்குங்கண்ணா. இது கொடுத்தாலும் ஹை ஹை லுக்ல இருக்குங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கும்.
இதெல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
கிளாஸ் டைப்பு. இந்த கிளாஸ் டைப்ல எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கோம் பாருங்க. நாங்க ஒரு பீஸ் தான் சாம்பிள் காட்டினேன் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு.
கண்டிப்பாங்கண்ணா.
இந்த கிளாஸ் போட்ட டைப்ல எவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கேன் பாருங்க.
கண்டிப்பாங்கண்ணா. இன்னும் நிறைய இருக்குங்க.
இந்த கிளாஸ் டைப்ல கலர்ஸ் மாடல்ஸ் எவ்வளவு வச்சிருக்கோம் பாருங்க.
ஸோ அதில் கலர்ஸும் அவைலபிள் இல்லைங்கண்ணா.
அத ஒரு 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 ஐட்டத்திலேயே கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு மாடல் வச்சிருப்போம் உங்களுக்கு.
கண்டிப்பாங்க. அதுலேயே வாரியா வச்சிருக்கோம்.
சைஸ் வாரியா வச்சிருப்போம். கிட்டத்தட்ட நாலஞ்சு சைஸும் வச்சிருப்போம் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாமே எங்களுடைய ஸ்டாக்ஸ். இங்க வாங்க, அப்படியே ஸ்டாக்ஸ் காட்டுறோம். இது இவ்வளவு உங்களுக்கு எப்படி காட்ட முடியும்? ஃபுல்லா ஸ்டாக்ஸ், இது எல்லாமே ஸ்டாக்ஸ்.
வாவ், இங்க பாருங்க, ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, பட் ஆனா காட்ட மாட்டாங்க சார். நீங்க எல்லாமே காட்டுறீங்க.
டோட் பேக், இந்த காலேஜுக்கு டோட் பேக்ஸ்
வாவ், சூப்பரா இருக்குங்க சார்.
கிஃப்ட் கொடுக்கறது வித்தியாசமா இருக்கு இதெல்லாம்.
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது நீங்க கொடுக்கணும் ஒரு
ஒன் டுவெண்ட்டி, நூத்தி இருபது ரூபா பிரைஸ். இது பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா.
ஓகேங்க.
நீங்க யாருக்கா கொஞ்சம் காஸ்ட்லியா கிஃப்ட் கொடுக்கணும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா
கிஃப்டையும் தாண்டி நீங்க இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணணும்னு நினைச்சா கூட நம்ம பாண்டியன் பேக்ஸ் விசிட் பண்ணுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தேடி வரலாம்.
கண்டிப்பாங்க.
இது ஃபுல்லாவே ஸ்டாக்ஸ். இங்க பாருங்க.
பாருங்க, ஃபுல்லாவே jute bag, college bag, school bag. உங்களுக்கு வந்து என்ன ஃபங்க்ஷன் வேணும், என்ன விசேஷத்துக்கு வேணும் நீங்க சொன்னீங்கன்னா மட்டும் போதும். ஏங்க சார்?
ம் அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் பாருங்க. பத்துக்கு பன்னெண்டுக்கு அஞ்சு, நாற்பத்தி அஞ்சு ரூபா.
ஓ, நாற்பத்தஞ்சு ரூபா.
பல்க் ஸ்டாக்ஸ் நாங்க வச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
இங்க பாருங்க, எவ்வளோ ஸ்டாக்ஸ் தெரியுதுங்க சார்.
நீங்க அப்படியே பாத்தீங்கன்னாலே தெரியும்.
எல்லாம் ஃபுல் ஸ்டாக்குங்க.
நம்ம அதுக்கு தான் கஸ்டமர் சொல்றது, நேரடியா வாங்க, வந்து பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை கையோட எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாங்க.
பாருங்க, அவ்வளவு குவாலிட்டி பாருங்க, பிரமாதமா இருக்கும்.
குவாலிட்டி சூப்பரா இருக்குங்க சார். ஜிப் உங்களுக்கு ஃபோன் வைக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க.
பாத்தீங்களா? சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் என்ன பிரைஸ் வருதுங்க சார்?
குவாலிட்டிலாம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஒரு குவாலிட்டி தகுந்த மாதிரி பிரைஸுங்க.
ஓகேங்க.
நான் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா?
வாவ், செமைங்க சார்.
அது பாத்தீங்களா?
ஸோ ஒன்று எடுத்துட்டு போனாலுமே ட்ரெண்டிங்கா இருக்கும். நீங்க வாங்குற எல்லாமே சேல்ஸும் ஆயிரும்.
ட்ரெண்டிங்கா இருக்கு. ஆமாங்க ஆமாங்க.
நீங்க கொடுத்தாலுமே ஒர்த்தபுளா இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் பாருங்க, அப்படியே ஸ்டாக்ஸ் காட்டுறோம் பாருங்க. இதெல்லாம் ஸ்டாக்ஸ் மட்டும் அப்படியே பாத்துக்கோங்க.
வாவ்,
இவ்வளவு மாடலையும் உங்களுக்கு எடுத்து காட்ட முடியாது.
கண்டிப்பாங்க சார். ஸோ உங்களுக்கு எல்லாமே பல்க் ஸ்டாக் தான் சார் சொல்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு நேரடியாகவும் காட்டுறாங்க.
ஆமாங்க. ம் ம்
நீங்க டைரக்டா வாங்க, உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க பை பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஸோ இதையும் தாண்டி நம்ம கிட்ட ஸ்கூல், காலேஜ் பேக்ஸ் எல்லாமே அவைலபிள் ஏங்க சார்?
எல்லாம் பேக்ல ஏ டு செட் எல்லாமே இருக்கு. நம்மளோட பேக்ல என்ன பேக் வேணாலும் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்க. சாதா மஞ்ச பையில இருந்து ஆரம்பிச்சு நீங்க கொண்டுட்டு போற ட்ராலி வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள்.
எல் எல்லா பேக்குமே இருக்கு. மெயின் ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையாது.
ஓகேங்கண்ணா.
நம்ம கிட்ட ஹோல்சேல் மட்டும்தான்.
கிடையாது அண்ணா. நம்மளுக்கு நம்ம பேக்ஸ்க்குன்னு நீங்க ரீட்டைல் ஷாப்பும் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. ஆ நம்ம ரீட்டைல் ஷாப் இல்லைங்க, ரீட்டைல் ஷாப் பண்றது இல்ல, ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
அது அவைலபிளா இருக்குங்களா? ஒன்லி ஹோல்சேல் தான்.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகேங்க. ஏன்னா நிறைய பேர் முன்னாடி பார்த்தவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்கல்லண்ணா, அதுக்காக கேட்கறேன்.
ஆமாங்க. இல்ல, நம்ம ஹோல்சேல் மட்டும்தான் இப்ப பண்றோம்.
ஒன்லி இப்ப ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வந்து ஒரு மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா தாராளமா வாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
எல்லாமே சூப்பரா இருக்குங்கண்ணா.
பாருங்க, சும்மா கை அப்படியே கைக்கு வர்றது உங்களுக்கு சாம்பிள்ஸ் காட்டணுமேன்றக்கா எடுத்து காட்டுறேன்.
ஒவ்வொன்றுமே குவாலிட்டி வைஸ் சூப்பர். கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்க.
நீங்க இந்த வீடியோ இருந்து ஒவ்வொன்றாவும் நீங்களும் பார்க்க மாட்டீங்க, இவ்வளவு நேரம்லாம் பார்க்க முடியாது உங்களாலையும்.
கண்டிப்பாங்க. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியுங்க.
ஆமாங்க, நேரடியா வாங்க, நேரடியா வந்துருங்க. வெளியூரா இருக்கீங்களா, முடியலன்னா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, போட்டோஸை போடுறோம் உங்களுக்கு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
ஃபுல்லா மாடல்ஸ் தான். தாம்பூல பை செக்ஷன் பாருங்க, ஃபுல்லா தாம்பூல பை ஃபுல் ஸ்டாக்ஸ் தான் ஆப்போசிட்லயும் கம்ப்ளீட்டா.
கண்டிப்பாங்க. அது இல்லாம டிஃபன் பாக்ஸ் ஐட்டம்ஸும் நிறைய அடுக்கி இருக்கீங்கண்ணா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
டம்ளர், டிஃபன் பாக்ஸ் எல்லாமே அவைலபிள். ஸோ இதெல்லாம் என்ன பாக்ஸுங்கண்ணா?
இதெல்லாம் அப்ப முன்னாடி பார்த்தோம் ஜெர்மன் சில்வர் ரவுண்ட் பாக்ஸ் பார்த்தோம் பாருங்க, அதோட ஸ்டாக்ஸுங்க.
ஓ, அதோட அந்த டிஃபன் பாக்ஸ் தான் ஃபுல்லா ஸ்டாக்.
முன்னாடி சாம்பிள்ஸ் பார்த்தோம், இது எல்லாமே ஸ்டாக்ஸ் ஏற்றி வச்சிருக்கிறோம் ஃபுல்லா.
இங்க பாருங்க, டிஃபன் பாக்ஸ் நீங்க சின்னதா வேணாலும் வாங்கிக்கலாம், பெருசா குங்குமச்சிமிழி, டம்ளரு, தட்டு, பாருங்க ஹாட் பாக்ஸ்.
ஆமாங்க
உங்களுக்கு என்ன பிரியமோ அதை வாங்கி கொடுத்துக்கலாங்க சார்.
ஆமாங்க
வெளியில நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா வெளியில போற யோசனை கூட வராது உங்களுக்கு.
ஆமாங்க.
அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரி ஸ்லிங் பேக், ஹேண்ட் பேக் எல்லாமே அவைலபிள். ஸோ நீங்க பாண்டியன் பேக்ஸும் விசிட் பண்ணுங்க.
உங்களோட தேவைகளுக்காக வாங்கணும்னா கூட நீங்க மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா மட்டும் வாங்க. ரீட்டைலுக்கு ஒன்னு ரெண்டுக்கு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஏன்னா ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டைல் கிடையாது. ஸோ நீங்க ஷாப் விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனா இப்ப இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம், நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாம்பிளை காட்டுவாங்க.
ஆமாங்க. ம்
பட் வர சொல்லுங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணி தந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்க வந்து நம்ம மக்களுக்கு வந்து எல்லாத்தையுமே சுத்தி காட்டிட்டீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
ரெடி டு ஸ்டாக் நம்ம சொல்றது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட அவைலபிள் நம்ம வந்து காட்டியாச்சு.
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சோ கண்டிப்பா இனிமேல் வந்து பிசினஸ் பண்ற ஐடியா இருக்கிறவங்க கூட உங்களை காண்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
கண்டிப்பாக
சோ கண்டிப்பா வர்ற கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்டா பண்ணி கொடுங்கண்ணா.
கண்டிப்பாக.
சோ உங்களுக்கு முகூர்த்தம் ஆகட்டும், ஒரு விசேஷம், பேபி ஷோயர், இந்த மாதிரி என்ன விசேஷத்துக்கா இருந்தாலுமே நம்ம கிட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறப்ப நீங்க ஹோல்சேல் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் மூணாயிரம் ரூபாய்க்கு மேல மட்டும் தான் நம்ம சப்ளை பண்றோம். ஹோல்சேல் பிரைஸ் எல்லாருக்குமே நம்ம கொடுத்துடுறோம்.
ஓகே
பல்க் பிரைஸ் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே
அதே தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்றது என்ன கேட்டீங்கன்னா, இது பிசினஸை பார்த்து புதுசா பிசினஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்க யாரும் ஆசைப்படுறவங்க யாருமே, ஒரு லேடிஸ் வீட்லயே இருக்கிறீங்க, புதுசா நீங்க பிசினஸ் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா எங்க ரீசேலர் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. இங்க காசு இல்ல பணம் இல்லைன்னா ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை.
சரிங்கண்ணா
நாங்க இருக்கிறோம் சப்போர்ட் பண்றதுக்கு. இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டோஸ் அனுப்புறோம்.
சரிங்கண்ணா.
அதை வச்சு நீங்க ஆர்டர் எடுத்தா மட்டும் போதும், சரிங்களா?
ஓகே ஓகேங்கண்ணா.
ஸ்டாக்ஸ் எங்ககிட்ட ரெடியாவே இருக்கும்.
ஓ சூப்பருங்க.
நீங்க எடுத்து இப்படி மாத்தி கொடுத்துடலாம்.
ஸோ வாட்ஸ்அப்ல எடுத்து மாத்தி நீங்க ஒரு ப்ராஃபிட் வச்சுக்கலாம்.
மா மாத்தி கொடுத்துடலாம். அப்போ உங்ககிட்ட ஒரு பயம் இருக்கு இல்லைங்க, நம்ம வாங்கி மாத்தி கொடுக்கணும், பிரைசஸ் எதுவும் நமக்கு வாங்கி ஆர்டர் எடுக்க முடியாம பிரைஸ் அப்படிலாம் கவலைப்பட தேவையில்லை. நீங்க எங்கேயுமே வாங்க முடியாத அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
கண்டிப்பாங்க. ஓகேங்கண்ணா.
ரீசெலா இருந்தாலும் நல்ல பிரைஸ் கொடுத்துருவோம். வாங்கி நீங்க தாராளமா நீங்க ஆர்டர் எடுக்கலாம். ஆனா நீங்க நம்பி நீங்க தாராளமா நீங்க வரலாம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ம்
ஸோ வர்ற கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்டா பண்ணுங்கண்ணா.
ஆமாங்க
இதை விட இன்னும் என்னென்ன புது ஐட்டம்ஸ் இருக்கோ நெக்ஸ்ட் டைம் பாக்குறப்ப இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டுட்டு வந்து வைங்கண்ணா.
ஆமாங்க. இது புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்குங்க. இப்ப நம்ம ஒரு மாடல்ஸ் இப்ப காட்டிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதால ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் கழிச்சு வேற புது மாடல் அப்டேட்ல என்னென்ன மாடல் வருதோ புதுசு புதுசா கொண்டு வந்துகிட்டே இருப்போம்.
வந்துட்டே இருக்குங்க.
ட்ரெண்டிங்ல என்னென்ன மாடல் இருக்கோ அது எல்லாமே கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓ அப்ப நீங்க வந்து எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தீங்கனாலே போதும், புது புது அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
போதும், புது அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அது இப்ப மாடல். ஆமாங்க ஆமாங்க, பண்ணிக்கலாங்க.
டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துடலாங்க சார். ஜாயின் பண்றீங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இனிமேல் தான் பண்ற ஐடியா இருந்தாலும் கண்டிப்பா நம்ம பாண்டியன் பேக்ஸ் விசிட் பண்ணுங்க.
ம்
நீங்க coimbatore லொக்கேட்டா இருக்காங்க. நீங்க வெளியூர்ல இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் வீட்டுல இருந்தபடியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆனா தேங்க்யூங்கண்ணா. Thank you தேங்க்யூங்கண்ணா.